ஏம்மா ஏம்மா கேட்காம பண்ணாதீங்க, சரியா? தயவு செய்து சும்மா இருங்க. என்ன கேளுங்க, பண்ணட்டுமா வேண்டாமா? சில முக்கியமான ஐடிஸ் வரும்போது என்ன கேளுங்க, இதை பண்ணலாம். நீங்கள் நார்மல் ஐடிஸ் நீங்கள் பிளாக் பண்ணீங்கன்னா நான் அதை பற்றி கேட்கவே மாட்டேன். இந்த மாதிரி ஐடிஸ் வரும்போது அவளோட சப்ஸ்கிரைபர் பார்க்குற நாலா நாலு லட்சத்து தொண்ணூற்றி ரெண்டு இருக்காங்க. திவ்யா கலச்சி எம்எஸ்சி போ லூசா. இரு வரேன், சேனலை பார்க்குறேன் நான். ஏ என்கிட்ட பத்தி ஏ நான் உன்கிட்ட கேட்குறேன் திவ்யா கலச்சி, உன்னை தான் கேட்குறேன். நாலு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபர் வச்சிருக்க, உனக்கு என்ன வியூஸ் போகுது? என்ன வியூஸ் போகுது? உன்னை எல்லாம் விரும்பி பார்க்குறாங்கன்னு நினைக்கிறியா? நான் காலையில் சாப்பிடும்போது உன் வீடியோவை எடுத்து பார்த்தேன், நீ சாப்பிட்டுக்கிட்டு இருக்க வீடியோவை. சரத்து பார்த்துட்டோம், நீங்க சித்த அமருங்கோ. இது கெத்தா துப்பிடுவேன், போயிரு துப்பிடுவேன். ஏமா அதை ஏமா பிளாக் பண்றீங்க? ஐயா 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 ஐயா, நான் தான் கெத்தா. என்கிட்ட பத்தி பேச கூடாது சித்ரா அம்மா, வார்னிங். மைத்து கிழிச்சு பரே, உன்னை பத்தி தான் பேசுவேன். நாளைக்கு வருவேன். பாலிமரு, புதிய தலைமுறை, சன் டிவி, எல்லா நியூஸ் சேனலையும் கூப்பிட்டுக்கிட்டு நாளைக்கு உங்ககிட்ட வருவேன், சரியா? எ எதுக்கு பிரிச்சு விட்டையா? பிரிச்சு தாண்டி விடுவேன். உன்னை என்ன ஜாயிண்ட் அடிச்சு கொடுக்கறதுக்கு நாங்கள் என்ன புரோக்கர் வேலை பார்க்குறோமா? ஆ, அடிக்கடி நீ கண்டென்ட் போடுவ. ஆ, ஆட்டம் ஆரம்பமா? ஆட்டத்தை நாங்கள் பார்த்துட்டோம், உன் ஆட்டத்தெல்லாம் நாங்களே பார்த்துட்டோம். நீங்கள் சித்த அமருங்கோ, உங்கள் வேலையை பாரு. அதெல்லாம் பார்க்க முடியாது. என்ன நான் தான் கெத்தா. துப்பிடுவேன், போயிரு துப்பிடுவேன். ஏமா அதை ஏமா பிளாக் பண்றீங்க? ஐயா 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 ஐயா.